உங்கள் தொழிற்சாலை மற்றும் நிறுவனத்தின் மின்சார தேவையை வங்கி நிதி உதவியுடன் சொந்தமாக சோலார் பிளான்ட் அமைத்து முழுமையாக நீங்களே பூர்த்தி செய்து கொள்ளலாம். Velan infra project private limited, Chennai. Call nine eight four two two five two one double six.
Narendra Modi அவர்கள் முதல் கட்ட தேர்தலை சந்திக்கும் பொழுது நான் அதை செய்தேன் இதை செய்தேன் என்று உண்மைக்கு புறம்பான பொய்யும் புரட்டும் பேசி வந்தார். இரண்டாவது கட்ட தேர்தல் மத ரீதியாக பேசி வந்தார். இப்பொழுது மத பிளவுகள், மத ரீதியாக இந்த நாட்டை பிளவுபடுத்த வேண்டும் என்ற முயற்சி செய்து கொண்டிருக்கிறார். ஒருபோதும் அவர் என்ன பேசினாலும் என்ன குட்டிக்கரணம் அடித்தாலும் இந்திய தேசிய மக்கள் அவரை புறக்கணிப்பார்கள். இந்த மண்ணில் ஆர் எஸ் எஸ் உடைய சித்தாந்தத்திற்கு இடமில்லை. நீண்ட நெடிய நாட்கள் மக்களை ஏமாற்ற முடியாது. பத்தாண்டுகள் ஏமாந்தது போதும் என்று மக்கள் அவரை நிராகரித்திருக்கிறார்கள். நிராகரிக்கப்பட்ட பிரதமராக மோடி இருக்கிறார். தமிழ்நாட்டில் வேண்டாம் மோடி என்ற கோஷங்கள் எழுந்து வந்தது. அதே போன்ற வட மாநிலங்களிலும் இப்பொழுது வேண்டாம் மோடி, நிராகரிக்கப்பட்ட பாஜக என்ற கோஷம் எழுந்து வருகிறது. ஆகவே நானூறு தொகுதிக்கு மேல் இந்தியா கூட்டணி பெருவாரியான இடங்களில் வெற்றி பெறும். அவங்க என்ன செஞ்சாலும் நாட்டு மக்கள் அதற்கு பதிலடி கொடுப்பார்கள். எதை கண்டும் Congress பேரியக்கமும் இந்தியா கூட்டணி கட்சி தலைவர்களும் பயப்பட மாட்டார்கள், அஞ்ச மாட்டார்கள். அச்சமும் மடமையும் இருப்பது பாஜக தலைவர்களுக்கு தான். Thank you. வேண்டும். அது பொதுமக்கள் யார் அவர்களுடைய வாக்குரிமை அளித்திருக்கா அந்த வாக்கு நேரடியாக விரும்பிய வேட்பாளருக்கு செல்ல வேண்டும். இதுதான் முழு சுதந்திரம், மக்களுக்கு உண்டான அதிகாரம். இந்த அதிகாரத்திலும் சுதந்திரத்திலும் பாஜக தலையிடக்கூடாது. Thank you. அவரு தொடர்ந்து சொல்லிட்டு தான் இருக்காரு, எதையுமே பிடிக்க முடியாது. ஆட்டுக்குட்டியை வேணா பிடிக்கலாம்.